ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என எல்லாம் வல்ல திருமுருகக் கடவுளை மனமொழி மெய்களிலான் வழங்கி மனமே மார்க்கம் ஆன்மீகச் சேனலின் நேர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இது கதிர்காம கொடியேற்றத்திற்கான பாத யாத்திரை ஆரம்பமாகி இருக்கின்றது. ஆடி மாதத்தில் கதிர்காம கந்தனின் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெறுவது அனைவரும் அறிந்த விடயம். அந்த வகையில் எமது மனமே மார்க்கம் ஆன்மீக சேனலின் நேயர் பெருமக்களுடன் எமது குழுவினரும் இணைந்து ஏனைய பக்தர்களுடன் உகந்தமலை முருகன் ஆலயத்திலிருந்து கதிர்காம கந்தனை நோக்கிய இந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கின்றோம். இந்த பாத யாத்திரையில் பல அருள் நிகழ்வுகள், பல கஷ்ட நஷ்டங்கள், விரும்பத்தக்க பல விடயங்கள் காணப்படுகின்றது. அத்தோடு சில சில விரும்பத்தகாத விடயங்களும் காணப்படுகின்றது. அந்த அத்தனை விடயங்களையும் நாம் ஆவணப்படுத்தி இருக்கின்றோம். முழுமையாக பார்ப்பதனூடாக அந்த விடயங்கள் என்னென்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். மேலும் மகத்துவமிக்க இந்த கதிர்காம கந்தனை நோக்கிய பாத யாத்திரையானது மிக தொன்மையானதாக கருதப்படுகின்றது. அதாவது முன்னோர் இந்த யாத்திரைக்கு செல்லும் முன் தங்களிடமிருந்த உடைமைகளை அனைத்தையும் தங்களது உறவினர்களுக்கு பிள்ளைகளுக்கு எழுதி வைத்தபின் செல்வதாக வழக்கம் இருந்தது. தற்போது அவ்வாறு இல்லை. இருந்தும் அதன் நோக்கம் யாதெனில், முருகனை காணச் செல்லும் நாம் திரும்ப வருவோமோ இல்லையோ என்கின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாது அவர்கள் முற்றும் துறந்த ஒரு நிலையில் இந்த யாத்திரையை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இந்த கதிர்காம கந்தனை நோக்கிய பயணமானது சாதாரணமான யாத்திரையாக கருத முடியாது. இது திருமுருகக் கடவுள் நடந்து சென்ற பாதையில் நாமும் நடந்து செல்கின்றோம் என்ற ஒரு உணர்வோடு பக்தர்கள் அந்த காட்டு வழியில் நடப்பதை உணர முடிகின்றது. உதாரணமாக இது கந்தபுராணத்தில் இந்த உகந்தமலை தொடக்கம் கதிரமலை வரையிலான பகுதியை ஏமகூடம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது முருகக்கடவுள் வீரபாகுதேவருடன் தனது படை பரிவாரங்களுடனும் இந்த உகந்தமலையில் இருந்து கதிரமலை வரையில் கால்நடையாக சென்று கதிரமலையில் படை வீடு அமைத்து அங்கிருந்து மகேந்திரபுரத்தில் ஆட்சி செய்த சூரபத்மனை தனது தங்கவேலால் வதம் செய்ததை கந்தபுராணம் கூறியிருக்கின்றது. அந்த கதையை ஒட்டியதாக இந்த யாத்திரை அமைந்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மற்றுமொரு ஐதீக கதையாக முருகன் வள்ளியை உகந்தமலை ஆலயத்திற்கு எதிரே உள்ள கடற்கரையில் ஒரு தோணியில் அழைத்து வந்ததாகவும் அந்த தோணியே பின் கல்லாக மாறியதாகவும் கதை காணப்படுகின்றது. அங்கு இன்றும் கல் தோணி போன்ற அமைப்பில் ஒரு கல் உள்ளதை நாம் அவதானிக்க முடிகின்றது.
அந்த கல்லில் உரசியனால் சந்தனம் வருவதாகவும் முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வழியாகவே உகந்தமலையிலிருந்து கதிரமலை வரைக்கும் வழியை அழைத்துச் சென்று அங்கு கதிரமலைக்கு அப்பால் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வள்ளிமலையில் வள்ளியை ஓர் குகையில் மறைத்து வைத்திருந்ததாகவும் ஓர் ஐதீக கதை கூறுகின்றது. இவ்வாறுபட்ட இந்த புனிதமான கதிரமலை பாத யாத்திரையானது இது சாதாரணமான பாத யாத்திரையாக கருத முடியாது. இந்த பாதை திருமுருகக் கடவுள் நடந்த பாதையாகவே அங்கு வருகின்ற அடியார்கள் கருதுகின்றார்கள். அதனாலேயே இன்றும் தங்களுடன் திருமுருகக் கடவுள் தங்களுடனும் ஒன்றாக நடந்து வருவார் என்ற நம்பிக்கையில் அங்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் சுவாமி என்று ஏனைய அடியார்கள் அனைவரையும் சுவாமி என அழைப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் நோக்கம் யாதெனில், தம்மோடு வருகின்றவர்களில் யாரோ ஒருவர் முருகனாக கூட இருக்கலாம் என்பதனால் அனைவரையும் சுவாமி என அழைப்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு பெயர் குறிப்பிட்டு அழைப்பது மிகவும் குறைவு. அனைவரையும் சுவாமி என அழைப்பதே ஓர் மிக விசேடமான தன்மையாக காணப்படுகின்றது. இதன் நோக்கம் தங்களுடன் இன்றும் முருகக் கடவுள் ஒன்றாக நடந்து வருகின்றார் என்பதனை அவர்கள் நினைவுபடுத்துவதற்காகவே இந்த சுவாமி என்று அழைக்கும் முறை காணப்படுகின்றது. மேலும் இந்த பாத யாத்திரையில் சின்னம் சிறு குழந்தைகளை தூக்கி கொண்டு செல்லும் அடியார்கள் கூட வயது முதிர்ந்தவர்களுடன் செல்வதும் மிகவும் ஒரு பக்திபூர்வமாக காணப்படுகின்றது. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்பார்கள். அந்த பாத யாத்திரையானது, காட்டு வழி பாத யாத்திரையானது மிக கடுமையாக காணப்படும். தூரம் ஒரு நாளைக்கு குறைந்தது 15 கிலோமீட்டராவது நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்கின்ற போதே உரிய இடத்தை உரிய காலத்தில் சென்றடைய முடியும். இதில் வயதிபவர்கள் மிகவும் சிரமப்பட்டே வந்து சேர்வார்கள். தங்களுக்கான சுமையை தாங்களே சுமக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதியும் இங்கு காணப்படுகின்றது. அதே போன்று சிறார்களை அழைத்து வருகின்ற பெற்றோர்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் அந்த சிறார்களையும் தங்களது உடைமைகளையும் தூக்கி கொண்டு செல்வதை அவதானிக்க முடிகின்றது. இளவயதினர் மாறுபட்டு காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இந்த புனித யாத்திரையை இழிவுபடுத்தும் வகையாக சில செயற்பாடுகளை மேற்கொள்வது மிக வேதனைக்குரிய விடயமாகும். இளவயதினரை மிகவும் தாழ்மையாக வேண்டிக் கொள்வது யாதெனில், இந்த மகத்துவமிக்க புனித யாத்திரையை பாதுகாக்கும் முகமாக தங்களது ஆடை கலாச்சாரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதோடு தாங்கள் அங்கு நடந்து கொள்கின்ற ஒரு சில விடயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அத்தோடு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு மனச்சஞ்சலம் ஏற்படாதவாறு உங்களது செயற்பாடுகளை அமைப்பீர்களாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
உண்மையில் இந்த யாத்திரையானது ஒவ்வொரு இந்துக்களும் ஆண்டுக்கு ஒரு தல யாத்திரையாவது செல்ல வேண்டும். அதிலும் இந்த கதிர்காம கந்தனை நோக்கிய பாத யாத்திரையானது மிகவும் புண்ணியமும் மகத்துவமும் வாய்ந்தது. இந்த பாத யாத்திரையை ஒவ்வொரு இந்துக்களும் மேற்கொள்வது சிறந்தது. ஆனால் அவ்வாறு செல்ல முடியாதவர்கள் கூட அருகிலுள்ள thanthamalai murugan ஆலயத்தை நோக்கிய பாத யாத்திரையை மேற்கொள்ள முடியும். அதே போன்று இன்றும் பல அடியார்கள் thanthamalai murugan ஆலயத்தை நோக்கிய பாத யாத்திரை, mandur murugan ஆலயத்தை நோக்கிய பாத யாத்திரை, வெருகல் murugan ஆலயத்தை நோக்கிய பாத யாத்திரை என மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறுபட்ட மகத்துவமிக்க பாத யாத்திரைகளை ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு அடியார்களும் மேற்கொள்வது சிறந்ததாகும். மற்றொரு விடயம், இந்த பாத யாத்திரையின் போது சிவதொண்டன் அமைப்பினர் நீர் விநியோகம் செய்ததும், சேவல் கொடி அமைப்பினர் நீர் விநியோகம் செய்ததும் மற்றும் ஏனைய தாகசாந்திகளை மேற்கொண்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மற்றும் பல இளைஞர்கள் தன்னார்வத்தோடு தாகசாந்தி நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அன்பான அடியார்களே, நேயர் பெருமக்களே, எமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்வதுடன் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குங்கள். அத்தோடு எமது சேனலுக்குள் முதல் முதல் வருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். எமது பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைப்பதற்காக. அத்தோடு எமது பதிவுகள் தொடர்பான கருத்துக்கள், ஆலோசனைகள் இருப்பின் இந்த பதிவின் பின்னூட்டத்தில் பதிவேற்றுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் பவாய ஓம்.
வேலா வடிவேல் அழகா, கந்த சஷ்டி கவசமெல்லாம் பாடிடுவோம் நாம் குமரனுக்கு. கற்பூர தீபங்கள் சுடர்விடவே கார்த்திகை தீபமும் ஏற்றிடுவோம். பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பாலமுருகனின் திருமுழுக்கே பாராளும் ஓம் எனும் திருமந்திரம்.
கந்த சஷ்டி கவசமெல்லாம் பாடிடுவோம் நாம் குமரனுக்கு. குமரா.
எல்லாம் ஒன்று சேர்ந்து பஜனை பாடுங்கள். பக்தரெல்லாம் ஒன்று சேர்ந்து பஜனை பாடுங்கள். பரமசிவன் பாலகனை போற்றி பாடுங்கள். பரமசிவன் பாலகனை போற்றி பாடுங்கள். வேல் முருகா வேல் முருகா வேல் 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 வேல் முருகா வேல் முருகா வேல். துன்பமெல்லாம் தொலைய வேண்டும் துணிந்து பாடுங்கள். துன்பமெல்லாம் தொலைய வேண்டும் துணிந்து பாடுங்கள். தூயவனா முருகனையே நினைத்து பாடுங்கள். தூயவனே வேல் முருகா வேல் முருகா வேல் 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 வேல் முருகா வேல் முருகா வேல். நடந்ததெல்லாம் நடந்து போச்சு மறந்து போடுங்கள். நடக்க போற காரியத்தை நினைத்து பாருங்கள். நடந்ததெல்லாம் நடந்து போச்சு மறந்து போடுங்கள். நடக்க போற காரியத்தை நினைத்து பாருங்கள். நடக்க போற காரியத்தை நினைத்து பாருங்கள். முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.